அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நாளைக்கு பிறகு உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு லாங் வீடியோ ரொம்ப நாளைக்கு பிறகு தான் நான் இன்றைக்கி போடுறேன். அது எதை பற்றினதாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கான்ஃபிடென்ட், செல்ஃப் கான்ஃபிடென்ட் கிட்ஸ், குழந்தைங்களுக்கு, மாணவர்களுக்கு எப்படி வர இருக்கணும், அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கிறதுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என்ன செய்யலாம்? பிறக்கும் பொழுதே செல்ஃப் கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்டை யாரும் பிறக்கிறதில்ல. அது பிறப்பு குணங்களில் செல்ஃப் கான்ஃபிடென்ட் வராது. அது கான்ஃபிடென்ட்ங்கிறது நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் தான் அது நம்மளுக்கு வரும். நம்மளுடைய ஹேபிட்ஸ், நாம் எப்படி கான்ஃபிடென்ட் லெவலை நம்மளுடைய குழந்தைங்களுக்கு, நம்மளுடைய மாணவர்களுக்கு நாம் எப்படி அதை உண்டாக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சில சில டிப்ஸ் தான் நான் கொடுக்க போகிறேன். அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட், ஒரு மாணவன் இல்லை உங்களுடைய குழந்தைகள் ஒரு கான்ஃபிடென்ட் லெவலோட அதிகமாக இருந்தால் தான் அவங்களால சைன் பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இல்லைங்களா? அப்போ செல்ஃப் கான்ஃபிடென்ட், ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை நாம் பெற்றோர்கள் எப்படி நம்மளுடைய கிட்ஸுக்கு அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது தான் நாம் இங்கே பார்க்க போகிறது. எல்லா பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியில் தான் ரொம்ப ஆர்வமாக இருப்போம் இல்லைங்களா? எல்லாருக்குமே அதுதான் கனவாகவும் இருக்கும், அதுதான் கவலையாகவும் இருக்கும். அப்போ நாம் பசங்க எப்படி கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ டிப்ஸு. என்கரேஜ் கொஸ்டின். குழந்தைங்க எப்பொழுதுமே கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை நாம் என்கரேஜ் பண்ணணும். ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு மாணவர்களும் கேள்விகள் கேட்குறதுக்கு நாம் அலோவ் பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும். அப்போ கேள்வி கேட்கும் பொழுது தான் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். அதாவது அவங்க அந்த கொஸ்டினை கேட்க முடியும் பொழுது அவங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி வரும், ஒரு தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டியும் வ வரும். அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஒரு செல்ஃப் எஸ்டீம் அதை ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கும். இந்த asking question, encouraging the question parents செய்ய வேண்டியது. நிறைய பேரண்ட்ஸ் நாம் பார்க்குறோம், குழந்தைங்கள் கொஸ்டின் சும்மா இரு, எதையாவது போய் பாரு, அமைதியாக இரு, போய் விளையாடு அப்படின்னு நம்ம தரத்துறது. அதை தான் நம்ம செய்யக்கூடியது. பசங்க கேள்வி கேட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்க. தெரியலனா கூட தெரிஞ்சுக்கிட்டு சொல்ல ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, Praise effort, not just for result. எப்பொழுதுமே எஃபர்ட்டுக்கு நாம் பாராட்டு கொடுக்கணும். ஒரு கிட்ஸு, ஒரு ஸ்டூடெண்ட்ஸு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறாங்களோ அந்த எஃபர்ட்டுக்கு நம்ம முதல்ல அவங்கள பாராட்டி தான் ஆகணும். அதுக்கு பிறகு தான் அதில் வர்ற ரிசல்ட்டு. சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, பசங்க எவ்வளோ தான் கடினமாக உழைச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சாங்கனாலும் அவங்களுடைய ரிசல்ட்டை நோக்கி தான் பார்க்குறோம் நாம், இல்லைங்களா? அது என்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கியா, ஹையர் மார்க்கா, இல்லை எவ்வளோ பாஸாவது பண்ணிட்டியா, இப்படி தான் பார்க்குறோமே இல்லையா? இல்லை, நம்மளுடைய குழந்தை எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்கு, நீ இவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்க அப்படின்னு நீங்கள் ப்ரைஸ் பண்ணி பாருங்கள், நீங்கள் என்கரேஜ் பண்ணி பாருங்கள். அதுக்கு இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். அப்போ ரிசல்ட்டு ஃபெயிலாக கூட இருக்கலாம், அதனுடைய அவங்க செய்கிற அந்த ஒர்க்கு தான் ரொம்ப முக்கியம். அதை பாராட்டணும். நீங்கள் ஒன்லி நீங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி அதுக்கு தான் பாராட்டணும் அப்படின்னு வெயிட் பண்ணிங்கன்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மாடல் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது. எப்பொழுதுமே கிட்ஸினுடைய மிரர் தான் பேரண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. எல்லா குழந்தைகளுமே எப்படி கற்றுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? பேரண்ட்ஸை பார்த்து தான் அவங்க எல்லாமே கற்றுப்பாங்க. பேரண்ட்ஸினுடைய வேர்ட்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இருக்குது எப்படி இருக்குது, அவங்க ப்ராப்ளம் சா சால்விங் ஸ்கில், அவங்க ஒரு சுச்சுவேஷனை எப்படி சால்வ் பண்ணுறாங்க, இது எல்லாமே குழந்தைங்க தன்னுடைய பேரண்ட்ஸை பார்த்து தான் கற்றுக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு நாம் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நாம் ஒரு மிரராக இருக்கணும். மிரராக இருக்கணும் அப்படின்னா நம்ம சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே தெளிவானதாகவும் பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், நாம் ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறோமோ அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய கிட்ஸுகளுக்கு எதிரில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்படி இருக்க அப் பேரண்ட்ஸுடைய கிட்ஸ் தான் அதிகமாக கான்ஃபிடென்ட் லெவல் இருக்கும். அவங்க அந்த கான்ஃபிடென்ட் லெவலை அதனுடைய பேரண்ட்ஸ் சேர்ந்து தான் கற்றுக்கிறாங்க. நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வேர்ட்ஸை தவறாக யூஸ் பண்ணுறது, உங்களுடைய பாடி லாங்குவேஜ் தவறாக யூஸ் பண்ணுறது, நீங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு நீங்கள் திறமை இல்லாமல் நீங்கள் அவங்க பசங்களுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சிடும். அப்போ கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்க நீங்கள் ஒரு மிரராக இருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, கிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. கிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்ன சின்ன டாஸ்க் பசங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். டாஸ்க் அப்படின்னா என்னென்னா, சின்ன சின்ன கிச்சனில் வேலை செய்ய சொல்கிறது, இல்லை ச வெஹிக்கிள் துடைக்க சொல்கிறது, இல்லை சின்ன பொருள் வாங்கிட்டு வாங்குறது, இல்லை சின்ன சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்க தான் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்மளுக்கு கேபபிள் இருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த குழந்தைங்கள் வரும். கேபபிள் இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கும் பொழுது கான்ஃபிடென்ட் லெவல் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெஸ்பான்சிபிலிட்டியை இது குழந்தை தானே, இது படித்து வேலைக்கு போயிட்டு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு இல்லாமல் நீங்கள் ஆரம்ப காலத்திலேயே குட்டி குட்டி டாஸ்க்கை அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வை நீங்கள் ஏற்படுத்தணும். அப்போ தான் அவங்க செல்ஃப் எஸ்டீம் அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் பண்ணுறதுக்கு இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி முக்கிய முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அடுத்தது முக்கியமான ஒன்று என்கரேஜ் பாசிட்டிவ். எப்படி என்கரேஜ் பாசிட்டிவ் அப்படின்னா, நீங்கள் உங்கள் குழந்தைங்களை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்கிறத தவிர்க்க வைக்கணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு எதுக்க இது முடியாது, இது செய்ய முடியாதுங்கிற வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதை மாதிரி ஒரு குழந்தை I can't do, I can't do, I can't it அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை மாற்றிட்டு I will try, I will do அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராக்டிஸ் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வேர்ட்ஸு அவங்க அதை யூஸ் பண்ணி I will try, I will ட்ரைன்னு அந்த வேர்டை அவங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கு அந்த கடினமான சுச்சுவேஷனில் கூட கான்ஃபிடெண்ட்டாக அவங்க அதை வெளியில் வர்றதுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப கை கொடுக்கும். அப்போ என்கரேஜ் பாசிட்டிவ். அப்போ எப்பெல்லாம் குழந்தைங்க என்னால் முடியாது, ஐ கான் டூ அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை வேர்டை சொல்ல விடாத அளவுக்கு பேரண்ட்ஸாக இருக்கட்டும், டீச்சராக இருக்கட்டும், பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும். அப்புறம் அப்புறம் முக்கியமான ஒன்று சப்போர்ட் பேஷன். அதாவது குழந்தைகள் படிப்பு மட்டும்தான் அவங்களுடைய லைஃபு. அவங்களுக்கு எல்லாமே படிப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், ஒரு கோல் இருக்கும். இல்லைங்களா அது பேரண்ட்ஸுக்கும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுடைய பேஷன்னு ஒன்று இருக்குல்ல, மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை கேமாக இருக்கட்டும், இல்லை ட்ராயிங்காக இருக்கட்டும், அவங்களுக்கு இல்லை சின்ன சின்ன ஆர்ட்ஸ் எதில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ அதுக்கு நீங்கள் கை கொடுக்கணும். அது சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கும் பொழுது தான் அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டு அதனால் அவங்களுக்கு கேபபிள் அதிகமாகி அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். சில விஷயங்கள் இதை மாதிரி அவங்களுடைய பேஷன்லாம் அவங்க சைன் பண்ணும்பொழுது தான் அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நாம் சில பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கேம்ஸில் விட மாட்டாங்க, மியூசிக்கில் விட மாட்டாங்க, ஆர்ட்ஸ் சம்மந்தமாக எதையுமே செய்ய விட மாட்டாங்க. இல்லைங்க, அதெல்லாம் அவங்களுடைய பேஷன். அதை அவங்க சைட் பை சைட் செஞ்சிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் டெஃபினட்டாக இன்க்ரீஸ் ஆகும். Normal sorry normalise மிஸ்டேக், அதாவது இதுவும் ரொம்ப முக்கியம். ஒரு மிஸ்டேக்குங்கிறது நார்மலைஸ் அப்படிங்கிறது எடுத்துகிற பக்குவம் பசங்களுக்கு இருக்கணுங்க. இப்போ நாம் ஒரு ஸ்டெப், ஒரு குழந்தைகள் கிட்ஸ் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அதில் எரர் இருக்க தான் செய்யும். அப்போ எரர் இருந்து அந்த மிஸ் பொறுப்பை அதுங்க செய்யும் பொழுது தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடினமான டாஸ்க்கு செய்யும் பொழுதோ இல்லை ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்லேயோ அந்த ஃபெயிலியர் ஆக ஆகிற சுச்சுவேஷன் வந்தால் கூட அவங்களுக்கு என்ன ஆகும், அதில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க மனம் உடையாமல் இருப்பாங்க. அப்போ ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் பொழுது அவங்க எரர் செஞ்சாலுமே அதை நாம் அது ஒரு நாம் என்கரேஜ் பண்ணணும். பரவாயில்ல, இன்னும் செய்ய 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 அது கரெக்டாகிடும் அப்படிங்கிற அந்த நம்ம அவங்களுக்கு அதை எடுத்து உரைச்சி அழகாக அதை கொண்டுட்டு போனோம்னா அவங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் எக்காரணத்துலேயும் எந்த சுச்சுவேஷன்லையும் அதுலேருந்து அவங்க வெளியிலேயே வர மாட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றா நாம் பேரண்ட்ஸும் சரி டீச்சர்ஸும் சரி குழந்தைங்கள்ட்ட கிட்ஸ்கிட்ட நாம் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் நிச்சயமாக குழந்தைங்களுக்கு ஒரு மிரராக இருங்க. கிட்ஸினுடைய மிரர் பேரண்ட்ஸ் தான் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னாலே குழந்தைங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.